மேலறை தியானம் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் மேரி நியூமன், ஜார்ஜியா, யுஎஸ்ஏ. தலைப்பு ஒரு நேர்கோடு. வாசிக்க வேண்டிய வேத பகுதி நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம் தொடங்கி இருபத்தி ஏழாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் பிலிப்பியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன் என்று பவுலடிகள் எழுதியிருக்கிறார். பல்கலைக்கழகத்தில் எனது பாடத்தின் ஒரு பகுதியாக காட்டின் ஒரு பகுதியை அளந்து சிறிய சம அளவான சதுரங்களாக அடையாளம் பண்ணும் வேலை தரப்பட்டது. மரங்களும் செடிகளும் அதிகமாக இருக்கும் இடத்தில் நேர்கோடு அடையாளம் செய்வது கடினமாக இருக்கும். அதற்கு ஒரு சிறப்பான வழியும் இருக்கிறது. நான் போக வேண்டிய திசையை நோக்கி எனது திசை காட்டும் கருவியை வைத்து அதற்கு நேராயிருக்கும் ஒரு உயரமான மரத்தை அடையாளமாக வைத்து அதை நோக்கி நடந்தபடி அடையாளங்களை வைத்து கொண்டு போகலாம். இடையில் பெரிய மரங்கள் குறுக்கிட்டால் அதை சுற்றி போய் நின்று ஏற்கனவே அடையாளம் இருந்த உயர்ந்த மரத்தை திரும்பவும் பார்த்து அதை நோக்கி நடக்கலாம். எமது கிறிஸ்தவ பிரயாணமும் காட்டினுள் நேர்கோட்டில் நடப்பது போல இருக்கிறது. ஆயினும் காட்டினுள் மகிழ்ச்சி தரும் விடயங்களும் ஆச்சரியமும் ஆர்வத்தை தூண்டும் காட்சிகளையும் காணலாம். அதனால் எமது நேர்கோட்டு அடையாளத்தை தற்காலிகமாக இழந்துவிடும் ஆபத்தும் ஏற்படலாம். ஆனால் கடவுள் என்னுடன் இருப்பதால் பயப்படாமல் முன் செல்வேன். எனது பழைய வாழ்க்கையை விட்டு வேதத்தை எனது திசை காட்டும் கருவியாக வைத்து ஜெபம் என் கண்களை இயேசுவின் மேல் வைக்க உதவும். நான் அவரை நோக்கி முன் செல்வேன். ஜெபம். சிருஷ்டிகரான கடவுளே, உங்கள் அழகான சிருஷ்டிகளுக்காக நன்றி. இயற்கை அழகே உங்களை நோக்கி எங்களை அழைத்து வருகின்றன. ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: வேதத்தை படித்து ஜெபிப்பதால் எனது கண்கள் இயேசுவின் மேல் இருக்கும். கர்த்தர் தரும் பாதுகாப்பும் சமாதானமும் அவருடைய இரக்கமும் அன்பும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.